ஒரு யூனிக்கான அழைப்பு யாருக்கு தெரியுங்களா? கோலியாத்துக்கு. அவனுக்கு ஈக்குவலான ஒருத்தன் கிடையவே கிடையாது. அதாவது சவுல் ராஜாவாகும் போது சமஸ்த இஸ்ரவேலுக்கும் அவனை மாதிரி உயரமான ஒருத்தன் இல்லை. ஆனால் சவுலை விட உயரமான ஒருத்தன் வந்தான் பாருங்க, அதான் விஷயமே. அவன் வந்து நிற்கிறான் பாருங்க கோலியாத் அளவில். அதான் யூனிக்கான அழைப்பு. அவன் அளவில் அவன் அளவில் அவன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா அவன் ஒரு யூனிக்கான அழைப்பு. அவனை மாதிரி ஒருத்தன் கிடையவே கிடையாது. ஜெயிண்ட் அவன். அவன் நம்பினது ஈட்டிய, அவன் நம்பினது கேடகத்தை, அவன் நம்பினது பட்டயத்தை. அவன் அவ்வளோ ஜெயிண்டாக இருந்தவனும் அவன் நம்பிக்கை எது மேலே இருக்குது? அவன் அவனை சுற்றி இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட் மேலே இருக்குது, வெப்பன்ஸ் மேலே இருக்குது. ஆனால் தாவீதோட நம்பிக்கை எதன் மேலே இருக்குது? கர்த்தர் மேலே இருக்குது. அதுதான் உங்களுக்கு எனக்கு இருக்கணும். இன்னைக்கு எதை நம்பி ஊழியம் பண்ணுறீங்க? யாரை நம்பி ஊழியம் பண்ணுறீங்க? யாரை நம்பி பிஸ்னஸ் செய்கிறீங்க? பிஸ்னஸ்ஸு அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ் தேவை, ஆலோசனை கொடுக்குறவங்க தேவை, நமக்கு கூட ஹெல்ப் பண்ணுறவங்க தேவை. ஆனால் என்னுடைய நம்பிக்கை கர்த்தர் பேரில். ஏன் தெரியுமா? அந்த ஆலோசனை கொடுக்கிறவனோ உதவி செய்கிறவனோ எனக்கு கூட இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸும் ஒரு நாள் என்னை விட்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என்னை தனியாய் விட்டு விட்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரே நான் நேரத்தில் கூட அத்தனை பேரும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் என் தேவனாகிய கர்த்தர் மேலே அஸ்திவாரம் போட்ட நான் எந்த புயலும் மழையும் அடைத்தாலும் நான் அசைக்கப்படுவதில்லை. ஊழியத்தின் பாதையில் நீங்கள் வரும்போது உங்களை விட்டு போவதற்கு நிறைய பேர் இருப்பாங்க, ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, உங்களை ஏளனமாக பேசுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, தனித்து விடப்படுவீங்க, யாருமே இல்லம்பிங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு யார் இருப்பா தெரியுமா? உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே உன்னோடு கூட இருந்தார். அதுதான் அஸ்திவாரம், அதுதான் பேஸ். அந்த பேஸ் மேலே நம்ம லைஃப் ஸ்டைல் இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வரவங்க எல்லாருமே ஏதோ ஒன்று மேலே தங்களுடைய பேஸை போட்டுக்கிட்டு வராங்க. படிப்பின் மேலேயோ, தங்கிட்ட இருக்கிற சர்டிஃபிகேட் மேலேயோ, அல்லது தங்கிட்ட இருக்கிற டேலண்ட்ஸ் மேலேயோ, அல்லது நமக்கு பின்புலமாக இருக்கக்கூடியதான ஃபேமிலியோ, அல்லது பின்புலமாக இருக்கக்கூடியதான யாரோ ஒருத்தர் இல்லைங்க. நமக்கு பின்புலம் எல்லாமே விசிட்டிங் கார்டு, பேஸ், அஸ்திவாரம் அத்தனையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நான் சொல்லுவேன், அவர் நாமத்தில் வந்தவன் தோத்ததாக சரித்திரமே கிடையாது. தோக்கவும் விடமாட்டார். அது எதிரில் நிற்கிறது கோலியாத்தா இருக்கட்டும், ஏனோக்சின் புத்திரராகிய ராட்சதராக இருக்கட்டும், எதிரில் நிற்கிறது செங்கடலாக இருக்கட்டும், எதிரில் நிற்கிறது எரிகோ கோட்டையாக இருக்கட்டும், ஜெயமோ கர்த்தரால் வரும்.